MALGOPAYல இன்னையோட சேர்த்து நான் நாலாவது விட்ரா கொடுக்குறேன். ஓகேவா? இன்றைக்கி மட்டுமே நாலு, நேற்று ஒன்று கொடுத்தேன் வந்துச்சு, இன்றைக்கி மட்டுமே நாலு கொடுக்குறேன். ஓகேவா? இன்ஸ்டன்ட் பேமெண்ட்டுங்க. இங்கே ஒம்பது பதினேழு கொடுக்குறேன். இங்கே பாருங்க, ரிவார்டில் போனீங்கன்னாவே நம்ம பேலன்ஸ் காட்டும். ஓகேவா? நானூறுவா இருந்தால் கொடுத்துக்கலாம். எனக்கு அறுநூறுவா வந்துச்சு. ஓகேவா? சரி, ரெடீம் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். சரி, இங்கே வந்து அமௌண்ட் என்டர் பண்ணிக்கிறேன். அறநூறுவா வந்து அமௌண்ட் என்டர் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ செவன் பர்சன்டேஜ் பிடிப்பாங்க நமக்கு, அவ்வளோதான். கிட்டத்தட்ட வந்து அட்மின் சார்ஜ் முப்பது ரூபா, டிடிஎஸாக வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. மொத்தம் வந்து ஐநூற்றம்பது ரூபா ரிசீவ் ஆகணும். சரிங்களா? ஸோ என்னோட பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணி வச்சிட்டேன், கேவிசியில் பண்ணி வச்சிட்டேன். இங்கே பாருங்க, நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த க்ரீன் டிக் வந்துடணும். சரிங்களா? ஸோ சப்மிட் கொடுக்குறேங்க. ஸோ பாருங்க, நீங்களே பாருங்கள். சப்மிட் கொடுத்தோன்னே பேமெண்ட் சக்ஸஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? மெசேஜ் வரும் பாருங்க இப்போ. ஸோ மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள வந்தது, மினிமம் ஃபைவ் செகண்ட்குள்ள வந்தது. ஓகேவா? இங்கே பாருங்க, மெசேஜ் வந்துச்சு. ஓகேவா? பேங்க்கை கிரெடிட் ஆயிடுச்சு. நம்ம நார்மல் மெசேஜ் வந்துச்சு. ஸோ அட்டகாசமான வருமானம் கிடைக்குது, பயன்படுத்திக்கோங்க எல்லாமே. ஓகேவா? Instant payment.
Instant withdrawal கொடுத்துருக்காங்க. நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வித்ட்ராவல் இருக்கும், வீக்லி வித்ட்ராவல் இருக்கும், மந்த்லி வித்ட்ராவல் இருக்கும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வித்ட்ராவல் இருக்கும். நம்ம MALGOPAYல instant withdrawal twenty four into seven just ஒரு அஞ்சு செகண்ட்ல நம்மளுக்கு பேமெண்ட் கிடைக்கும். சரிங்களா? நம்ம வித்ட்ராவல் பண்ணி பார்ப்போம். இப்போ அஞ்சு செகண்ட்ல பேமெண்ட் வருதா அப்படின்னு. டோட்டலாக ஏர்ன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆயிரம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு. எனக்கு வந்து வித்ட்ரா பண்ணாத நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்பது ரூபா இருக்குது. நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம். எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ண போகிறோம்? நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா வித்ட்ரா பண்ண போகிறோம். நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. சரிங்களா? இது வந்து டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா, ரெண்டு பர்சன்டேஜ். அட்மின் சார்ஜ் அஞ்சு பர்சன்டேஜ், இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா அட்மின் சார்ஜ். என் பேர் சண்முகம் போட்டு இருக்கு. கிளிக் பண்ணின்னு ஜஸ்ட் நம்ம வித்ட்ரா கொடுத்தோம்னா எவ்வளோ நேரத்தில் நம்மளுக்கு பேமெண்ட் வருது அப்படின்னு பார்ப்போம். சப்மிட் கொடுக்குறேன். ப்ராசஸ் ஆகுது. சக்ஸஸ் பேமெண்ட் பாருங்க, பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. என் அக்கௌண்ட்டில் பணம் வந்து விட்டது. ஓகேங்களா? மேலே பார்த்துருப்பீங்க எவ்வளோ வேகமாக அமௌண்ட் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஓகேங்களா? இவ்வளோ பெரிய வியாபார வாய்ப்பு பற்றி நீங்கள் பார்த்துருங்க. மேல்கோ போய் எடுங்க, நீங்கள் சம்பாதிக்கலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இதுல இருந்து வருமானங்கள் அமௌண்ட் இருந்தால் இருக்க எல்லா பிரச்சனையும் ஷார்ட் அவுட் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. இன்ஸ்டன்ட்டாக பாருங்க, ஒன்று ரெண்டு சொல்ல அதுக்கு பேமெண்ட் கிரெடிட் ஆச்சு. அப்படிப்பட்ட வியாபார வாய்ப்பு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பாருங்க, டெபிட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் ஏர்ன் பண்ணிருக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ பெரிய வாய்ப்பு பற்றி பார்த்துங்க. எல்லாருமே எடுங்க. உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. யார் சம்பாதிக்க நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இங்கே ஏகப்பட்ட வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றியாளர் மாறது நிச்சயம். Thank you.
இந்த மாதிரி மாறி மாறி கிடைச்சிருக்கும். ரெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, அதே மாதிரி எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்குது. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, எப்படி பார்த்தா லாபம். செல்ஃபாகவும் கிடைக்குது உங்களுக்கு கேஷ்பேக்காக. ரீசார்ஜ் பண்ண முடியும், ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்குது. ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா ஜியோ, இது இதுக்கு ஜியோக்கு ஏர்டெலுக்குலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் கேஷ்பேக். ஓகேவா? அதே மாதிரி வோடஃபோனுக்கு ஆறு பர்சன்டேஜ், ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், பிஎஸ்என்எலுக்கு எட்டு பர்சன்டேஜ், இந்த மாதிரி வந்து கிடைக்குது. ஸோ செம்மையாக நமக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி இன்கம் ஏர்ன் பண்ணிக்கலாம் செல்ஃபாக நீங்கள். ஓகேங்களா? அது போக நீங்கள் ஸ்கிராச் கார்டு ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு ரெஃபருக்கும் உங்களுக்கு இரநூறுவா கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ரெஃபர் கொடுத்துருக்கேன், ஏழாயிரத்தி இரநூறுவா இந்த நாலு நாள் கிடைச்சிருக்கு. லாபம் தாங்க. ஸோ வாங்க மக்களே, ஒரு ரெஃபருக்கு இரநூறுவா கிடைக்கும். ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் போனீங்கன்னா இரநூறுவா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அது போக ரிவார்ட்ஸ் பாருங்க, நான் வந்து விட்ரா பண்ணிட்டு எல்லாமே. ஓகேவா? இப்போ இரநூறுவா பேலன்ஸ் இருக்கு, நானூறுவா வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ எண்ணற்ற வாய்ப்புகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம எஃபோர்ட் போட்டோம்னா நல்லா சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்கான சம்பாதிக்கலாம். சம்பாதிச்சு காட்டுறேன் பாருங்க. சரிங்களா? இது வந்து ட்ரஸ்டட் ஆப், மற்றவங்க கம்பெனி மாதிரி கிடையாது. ஓகேவா? இது வந்து வாழ்நாள் முழுக்க செயல்படக்கூடிய ஒரு கம்பெனி, பயன்படுத்திக்கோங்க.